வணக்கம் நேயர்களே, Sri Kuberan TV நேயர்கள் லட்சுமணன் அன்பு வணக்கங்கள். இப்போ நம்ம பார்க்க போகிறது வார ராசி பலன் இருபத்தி ஏழாம் தேதியிலேருந்து அஞ்சாம் தேதி வரை எப்படி இருக்க போகுது. ஸோ எப்படி இருக்கும்போது இந்த எப்போதும் சொல்கிற மாதிரி தான். ஸோ லக்னத்துக்கு பாருங்கள், ராசிக்கு பரப்பதை லக்னத்துக்கு பார்க்க வந்து ஒரு நைன்ட்டி பர்சன்ட் பர்ஃபெக்டாக இருக்கும். உதாரணத்துக்கு சொல்ல போனால் இப்போ எனக்கு மகர லக்னம் விருச்சிக ராசின்னு வச்சுப்போமே, நான் மகர ராசிக்கான பலன்களை பார்க்கும்போது அது பர்ஃபெக்டாக இருக்கும். ஸோ உங்களது ஜாதக கட்டத்தில் லான்னு போட்டிருக்கும், அதுதான் லக்னம். அது என்ன ராசின்னு தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கு பலன் பாருங்கள். அதே நேரத்தில் வந்து உங்களுக்கு என்ன திசை நடக்குது, என்ன புத்தி நடக்குது, என்ன அந்தரம் நடக்குதுங்கிறத நோட் பண்ணிக்கோங்க. ஸோ நான் ராசி பலன் பார்க்கும்போதே சொல்லும் போதே சொல்லுவேன், இந்த திசை, இந்த புத்தி, இந்த அந்தரம் நடக்கணும், இந்த மாதிரி பலன்கள். சிம்ம ராசி, ஸோ சிம்ம ராசிக்கு வந்து உங்கள் ஏழில் வந்து சூரியனுக்கு வந்து ரொம்ப சிறப்பான விஷயங்கள், நல்ல ஒரு ஏற்றங்களை கொடுப்பதற்கான வாய்ப்பும் இருக்குது. அதுவும் கூடவே வந்து பார்த்திங்கன்னா இரண்டு பதினொன்றாம் அதிபதி புதனும் ஏழில் இருக்கும்போது திருமணம் திருமணம் சார்ந்த விஷயங்கள் ரொம்ப சிறப்பாக நடப்பதற்கான வாய்ப்புகள். இந்த டைமில் வந்து பொண்ணு தேடி பொண்ணு கேட்குறவங்களும் சரி, மாப்பிள்ளை தேடி மாப்பிள்ளை கேட்குறவங்களும் கிடை கண்டிப்பாக கிடைப்பதற்கான வாய்ப்புலாம் ரொம்ப சிறப்பாக இருக்குது. ஸோ அதனால் வந்து முயற்சித்து பாருங்கள், ஓகேங்களா? ஸோ திருமணம் ஆவதற்கான வாய்ப்பு நிறையவே இருக்குது. ஸோ இது யாருக்கு நடக்கும் அப்படின்னும் போது சிம்ம லக்னமாக இருந்து உங்களுக்கு வந்து சூரிய திசை புத்தி அந்தரம் நடக்கிறவங்க, புதன் திசை புத்தி அந்தரம் நடக்கிறவங்க கண்டிப்பாக திருமணம் திருமணம் சார்ந்த உறவுகளில் ஒரு பெரிய ஒரு மாற்றங்கள், நல்ல ஒரு திருமணம் அமைவதற்கான வாய்ப்புலாம் ரொம்ப சிறப்பாக இருக்குது. மற்றபடி இரண்டு பதினொன்றாம் அதிபதி ஏழு இருப்பதனால் வந்து நல்ல லாபங்கள் கிடைப்பதற்கான வாய்ப்பும், நல்ல ஒரு பெரும் பணம் வருவதற்கான வாய்ப்பும் ரொம்ப சிறப்பாக இருக்குது. மூன்றாம் அதிபதியான சுக்கிரன், ஸோ மூன்றாம் அதிபதியான சுக்கிரன் வந்து உங்களுக்கு வந்து எட்டில் இருக்குது. இந்த மூணு எட்டுன்னும் போதே வந்து நிறைய அபரிதமான ஒரு ஸ்ட்ரெஸ் வருவதற்கான வாய்ப்புகள், சொத்து விற்பனை விற்பனை சம்பந்தமான விஷயங்களை ஒரு பெரும் ஒரு மனசிக்கல்களையும் ஒரு மனசில் வந்து ஒரு என்ன சொல்கிறது மூளையில் வந்து பெரிய டென்ஷனை உருவாக்கும், ஓகேங்களா? ஸோ அந்த மாதிரி விஷயங்கள்லாம் ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்கனால ரொம்ப கவனமாக இருங்க. ஸோ மூணு எட்டுங்கிறது அதிகமான டென்ஷனை உருவாக்கும். இது யாருக்கு நடக்கும் அப்படின்னும் போது சிம்ம லக்னமாக இருந்து சுக்கிர திசை புத்தி அந்த நடக்கணும், கண்டிப்பாக நடப்பதற்கான வாய்ப்பு இருக்கணும், ரொம்ப கவனமாக இருக்கணும். மற்றபடி வந்து மூன்றிலே கேது வேறு இருக்குது. ஸோ அதனால் வந்து நிறைய சட்ட ரீதியான விஷயம், நிறைய சந்தேகங்கள் வருவதற்கான வாய்ப்பும் நிறைய இருக்கும். ஸோ அதனால் கொஞ்சம் பார்த்து நடந்துங்க. மற்றபடி நான்கு, ஸோ நான்காம் அதிபதி மற்றும் உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒன்பதாம் அதிபதியான செவ்வாய். ஸோ நான்கு மற்றும் ஒன்பதாம் அதிபதி செவ்வாய் வந்து உங்களுக்கு வந்து பத்தில் இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் வந்து நிறைய சொத்துக்கள் சொத்துக்கள் சம்மந்தமான விஷயம், ஒரு சின்ன சின்ன டென்ஷன்ஸ் இருந்தாலும் எல்லாமே ஆக்கப்பூர்வமாக வருவதற்கான வாய்ப்புலாம் ரொம்ப சிறப்பாக இருக்குது. அப்பா அப்பா சம்மந்தமான விஷயங்களும் ஒரு பெருத்த பொருள் வரவு வருவதற்கான வாய்ப்பும் ரொம்ப நல்லாயிருக்கு. ஸோ பொருள் ரீதியான விஷயங்களும் ரொம்ப சிறப்பாக இருக்குது. இது யாருக்கு நடக்கும் அப்படின்னா சிம்ம லக்னமாக இருந்து செவ்வாய் தசை புத்தி ஆந்திரம் நடக்கணுங்கிறது ஒரு சிறப்பான விஷயம் கண்டிப்பாக நடக்குங்க. ஐந்தாம் அதிபதி குரு. ஸோ ஐந்து எட்டாம் அதிபதியான குரு வந்து ஆட்சி பலத்தோட எட்டில் இருப்பதனால் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். குழந்தைங்க குழந்தைங்க சம்மந்தமான விஷயங்கள் வந்து பெரும் பணம் வருவதற்கான வாய்ப்புகள் இருந்தாலும் அதனால் வந்து நமக்கு ஒரு அவப்பேரோ ஒரு ஸ்ட்ரெஸ்ஸோ வருவதற்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. அது மட்டும் இல்லாமல் கூடவே சுக்கிரன் இருக்கும்போது பெரும் பணம் காட்டின் மற்றவர்கள் நம்மளை ஏமாத்துறதுக்கான வாய்ப்பும் நிறைய இருக்கிறதுனால ரொம்ப கவனமாக இருக்கணும். கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா நிறைய ஒரு ஸ்ட்ரெஸ் வருவதற்கான வாய்ப்பு ரொம்ப கவனமாக இருக்க வேண்டிய ஒரு காலகட்டங்கள் தான். இது வந்து யாருக்கு நடக்கணும் போது சிம்ம லக்னமாக இருந்து குரு திசை புத்தி அந்தரங்கள் நடக்கிறவங்க, சுக்கிர திசை புத்தி அந்தரம் நடக்கிறவங்க கண்டிப்பாக நடப்பதற்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. ஸோ கொஞ்சம் கவனமாக இருந்துக்குங்க.
ஆறாம் அதிபதியான சனி ஆறாம் அதிபதியான சனி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஏழில் இருக்கும்போது கணவன் மனைவி உறவில் வந்து நிறைய ஒரு சின்ன சின்ன ஒரு கருத்து பேதங்கள், ஒரு ஸ்ட்ரெஸ் வருவதற்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. ஸோ இருந்தாலும் வந்து சால்வ் ஆகுமானா கண்டிப்பாக சால்வ் ஆகிறதுக்கான வாய்ப்பு ரொம்ப சிறப்பாக இருக்குது. ஸோ என்ன விஷயமா இருந்தாலும் எப்படியாச்சும் அடித்து பிடிச்சி எல்லாம் சால்வ் பண்ணியிருப்பீங்க. ஸோ இது யாருக்கு மேஜராக பாதிக்கும் அப்படின்னும் போது கணவன் மனைவி உறவில் வந்து பார்த்திங்கன்னா சிம்ம லக்னமாக இருந்து சனி திசை புத்தி அந்த நடக்கணும், கண்டிப்பாக கவனமாக இருக்க வேண்டிய ஒரு காலகட்டம் தான். ஏழில் வந்து சனி புதன் மற்றும் சூரியன் இருக்கிறது வந்து நல்ல விஷயங்கள், நல்ல லாபங்களை கொடுப்பதற்கான வாய்ப்பும், நல்ல ஏற்றங்களை கொடுப்பதற்கான வாய்ப்பும் ரொம்ப சிறப்பாக இருக்குது. நல்ல ரொட்டேஷன் பணம், மற்றபடி வியாபார கூட்டாளிகள் அமைவதற்கான வாய்ப்பும் ரொம்ப சிறப்பாக இருக்குது. அதனால் ஒரு பெரும் பணம் ரொட்டேஷன் ஆகிறதுக்கான வாய்ப்பும் ரொம்ப நல்லாவே இருக்குது. எட்டில் வந்து குரு சுக்கிரன் பெரும் பணம் சம்பந்தமான விஷயங்கள், ஆசைகள் தூண்டும், பெரிய ஆசைகளை நோக்கி நீங்கள் ஓட ஆரம்பிப்பீங்க. ஸோ அதுக்கப்புறம் அதில் போய் மாட்டிக்கிட்டு அப்புறம் அவஸ்தைப்படுவதற்கான வாய்ப்பு ரொம்ப கவனமாக இருக்கணும். இது யார் ரொம்ப கவனமாக இருக்கணும் போது சிம்ம லக்னமாக இருந்து குரு திசை புத்தி அந்தரம் நடக்கிறவங்க ரொம்ப கவனமாக இருக்க வேண்டிய ஒரு காலகட்டங்கள் தான். மற்றபடி ஒன்பதாம் அதிபதியான செவ்வாய், ஸோ ஒன்பதாம் அதிபதியான செவ்வாய் வந்து பத்தில் இருப்பதனால் நல்ல லாபங்களை கொடுப்பதற்கான இப்போ அப்பா அப்பா சம்மந்தமான விஷயங்கள் ஒரு பெரிய வரவு வருவதற்கான வாய்ப்பு ரொம்ப நல்லா இருக்குது. ஒன்பதில் ராகு, ஸோ வெளிநாடு வெளிநாடு சார்ந்த விஷயங்கள் வந்து ஒரு பெரும் பணம் வருவதற்கான வாய்ப்புலாம் ரொம்ப சிறப்பாக இருக்குது. பட் இருந்தாலும் நிறைய ஸ்ட்ரெஸ் இருக்கும் நடைமுறையில் வந்து ஐயோ என்னடா அது பணம் வருது பட் நிம்மதியே இல்லைங்கிற மாதிரியான எண்ணங்களும் நிறைய இருக்கும். இது யாருக்கு நடக்கணும் போது சிம்ம லக்னமாக இருந்து ராகு திசை புத்தி அந்த நடக்கணும், கண்டிப்பாக நடப்பதற்கான வாய்ப்புலாம் ரொம்ப சிறப்பாக இருக்குது. தொழில் தொழில் ரீதியான விஷயம் நல்ல ஏற்றங்கள் நல்ல மாற்றங்கள் கிடைப்பதற்கான வாய்ப்புலாம் ரொம்ப சிறப்பாக இருக்குது. இது யாருக்கணும் போது உங்களுக்கு வந்து சிம்ம லக்னமாக இருந்து செவ்வாய் திசை புத்தி அந்த நல்ல ஒரு லாபங்களும் தொழிலில் நல்ல அபிவிருத்தியும் கிடைப்பதற்கான வாய்ப்பும் ரொம்ப சிறப்பாக இருக்குது. பதினொன்றாம் அதிபதி மற்றும் ரெண்டாம் அதிபதியான புதன் உங்களுக்கு வந்து ஏழில் இருக்கும்போது திருமணம் திருமணம் சார்ந்த உறவுகள், அதனால் பெருத்த லாபங்கள், நல்ல ஒரு சுப நிகழ்ச்சிகள் நடப்பதற்கான வாய்ப்பு ரொம்ப சிறப்பாக இருக்குது. பெரும் பணம் சம்பாதிப்பதற்கான வாய்ப்பும் ரொம்ப நல்லாவே இருக்குது. ஸோ இது யாருக்கு நடக்கணும் போது சிம்ம லக்னமாக இருந்து புதன் திசை புத்தி அந்த கண்டிப்பாக நடப்பதற்கான வாய்ப்பு ரொம்ப சிறப்பாக இருக்குது. ஸோ நல்ல விஷயங்கள் நல்ல மாற்றங்கள்லாம் ஏற்படணும்னா நம்ம வந்து ப்ரேயர் ப்ரேயருங்கிற ஒரு விஷயத்தை கண்டிப்பாக கடைபிடிக்கணும். காலையில் எழுந்து அமைதியாக ஒரு இடத்துல உட்காந்து ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, அந்த ஈசன் உள்ளே இறங்கணும். ஸோ அந்த மாதிரி வந்து ப்ரேயர் பண்ணும்போது சிறப்பான பலன்கள் நல்ல பலன்கள்லாம் கிடைக்கும் சொல்லிட்டு டிப் ஆஃப் the week என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு பார்க்க போனால் கொஞ்சம் ஏடாவடமான சப்ஜெக்ட் தான் இன்றைக்கி. இது வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர் ஜாதகத்தில் பார்த்தீங்கன்னா லக்னத்திலிருந்து ஆறில் சந்திரன் இருக்கும், இல்லை எட்டில் சந்திரன் இருக்கும். ஸோ அந்த மாதிரி ஆறு எட்டில் சந்திரன் இருக்கிறவங்களுடைய வாழ்க்கை எப்படி இருக்குங்கிறது தான் விஷயமே. சார் எனக்கு உடனே வந்து எல்லோரும் ஜாதகத்தோட பார்த்து எனக்கு லக்னத்தில் தான் அஞ்சில் இருக்குது அப்பா பரவாயில்லன்னு சொல்லிக்கலாம். ஸோ ஆறு எட்டில் இருக்கவங்கள பற்றி தான் நம்ம பேச போகிறோம். உங்கள் பசங்க ஜாதகத்துலேயும் அப்படி இருந்ததுன்னா அவங்க எப்படி இருப்பாங்கன்றது தான் இப்போ சொல்ல போகிறோம். எந்த லக்னத்துக்கும் ஆறு எட்டில் வந்து சந்திரன் இருந்தாலும் அவங்க ஒரு செல்ஃப் சாட்டிஸ்ஃபேக்ஷனே இருக்காதுங்க. ஏன்னா என்ன என்ன பண்ணுவான்னா நோண்டிக்கிட்டே இருக்கிறவன் மற்றவனை இவன் என்ன பண்ணுறான் இவன் என்ன பண்ணுறான் இவன் என்ன பண்ணுறவன் இதெல்லாம் பண்ணுறவங்களாம் இவங்க தான். என்னென்னா மற்றவனை குறை கண்டுபிடிக்கிறது, மற்றவனை போட்டு கொடுக்கறது, என்ன இந்த மெசேஜ் அனுப்புறது, இந்த என்னது பொருளி கலப்புவாங்களே, இதெல்லாம் இவங்க தான் பண்ணுவாங்க. அந்த ஆறு எட்டு இருக்கிறவங்க தான் இந்த பொருளி கலப்புற வேலையெல்லாம் பண்ணுவாங்க. ஸோ அதனால் வந்து ரொம்ப உஷாராக இருக்க வேண்டியது. சில கிரகஸ்தர்களுக்கெல்லாம் வந்து மனைவியே இப்படி அமைஞ்சிட்டான்னா என்ன பண்ணுவான், முடிஞ்சுது அவன் ஸ்டோரி முடிஞ்சுது, வாழ்க்கையே முடிஞ்சதுன்னு சொல்கிற அளவுக்கு தான் இருக்கும். எப்படி இருக்குன்னா காலையில் எந்திரிக்கிறான்னு வச்சுக்கோமே. இப்போ ஒரு மனைவி வந்து ஆறு எட்டில் அவங்களுக்கு சந்திரன் இருக்குது அப்படின்னும் போது அவன் எந்திரிப்பான். எந்திரிச்சு பல்லு தேய்க்கலான்னு போவான். ப்ரெஷ் எடுக்கிறான்னு வச்சுப்போம். பேஸ்ட் எடுக்கும்போதே அங்கேருந்து ஒரு குரல் ஒரு மனைவி, என்ன அப்படின்னும். இல்லைம்மா பல்லு தேய்க்கிறான்னு. அது உன் ப்ரெஷ்ஷான முதல்ல பாரு அப்படின்னும். நல்ல மரியாதையாக இருக்கும். அது கேட்கும்போது காலையில் அவனுக்கு தேன் பஞ்ச மாதிரி இருக்கும். இல்லைம்மா என் ப்ரெஷ்ஷு தான். இல்லை இல்லை நீ தூக்க கலக்கத்தில் மாற்றி தேய்ச்சுன்னு சொல்லி ஏதாச்சும் ஏடா கூடமாக பேசும் பாருங்க, அதில் ஏறும். சரி அதை தான் முடிச்சுட்டு காப்பி குடிக்க வரான்னு வச்சுப்போம். காப்பி குடிக்கும்போது காப்பி அப்படின்னு காப்பியை குடிச்சிட்டு சர்க்கரை கொஞ்சம் கம்மியாக இருக்குது, எல்லாம் அது போதும் போ, உன் மூஞ்சிக்கு அது போதும். ஸோ இந்த டயலாக்லாம் கேட்கும்போது அவனுக்கு அவ்வளோ சந்தோஷம் பொங்கும் பாருங்க காலையில். அதுதான் அது அந்த வரத்தை வாங்கிட்டு வர்றது வந்து ஆறு எட்டு சந்திரன் இருக்கலாம். அதே மாதிரி இவன்லாம் வேலைக்கு போகிறான்னு வைங்களேன், அந்த ஆறு எட்டில் இருக்கவன் ஒரு வேலையில் இருக்காங்கன்னு வச்சுக்கோமே, அவன்லாம் என்ன பண்ணுவாங்க தெரியுங்களா, உட்காந்து நீங்கள் ஃபைல் பார்க்குறான்னு வைங்களேன், அவன் ஃபைலை பார்க்க மாட்டான். இவன் பத்தியா ம் ராஸ்கல் என்ன வேலை பார்த்துக்கிட்டு இப்படியே உட்காந்துருக்கான், இவன் ஃபைலை பார்க்குறான், இந்த இரு வரேன்னு சொல்லிட்டு அவன் என்னென்ன பண்ணுறான்னு சொல்லிட்டு மொபைல் நீங்கள் வந்து இந்த நம்ம பாராளுமன்றத்தில் சட்டமன்றத்துலலாம் வந்து சில பேர் படம் பார்த்துருந்தாங்க, பலான படம் பார்த்தது, கண்ட கண்ட பாட்டெல்லாம் பார்த்துட்டு இருந்ததெல்லாம் வந்து ஒருத்தன் பின்னாடியிலேருந்து ஒருத்தன் எடுத்தான் பார்த்தீங்களா, அவன் தான் இவன். புரியுதுங்களா? போட்டு கொடுக்கறதுக்குன்னே வசமாக பிறந்தவங்க இவங்க தான். ஸோ இந்த ஆறு எட்டில் சந்திரன் இவனும் சாட்டிஸ்ஃபேக்ஷனாக இருக்க மாட்டான், மற்றவனையும் சாட்டிஸ்ஃபேக்ஷனாகவே இருக்க விட மாட்டாங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு கேரக்டர்ஸ் எல்லாம் இருந்ததுன்னு வைங்களேன், உஷாராக இருந்துக்குங்க. இதுங்கிட்ட எஸ்கேப் ஆகிறது தான் ரொம்ப கஷ்டம். ஏன்னா இவன் உள்ள ஒரு ஒரு திருமண வீட்டுக்கு போகிறான்னு வச்சுக்கோங்க. திருமண வீட்டுக்குள்ளே போனான்னு வைங்களேன், போய் பார்த்தானா பொண்ணு நல்லா இருக்கா, பையன் நல்லா இருக்கா, சந்தோஷமாக இருக்கியா அப்படின்லாம் பார்க்க மாட்டான். இப்படி பார்ப்பான். பார்த்துட்டு அவனுக்கு மட்டும் மைன்யூட்டாக தெரியும், வாய் கொஞ்சம் கோணையாக இருக்கிற மாதிரி இருக்கு ம் அப்படின்னுவான். அதுக்கப்புறம் பொண்ணுக்கிட்ட வருவான், போய் போய் இவனா கிடச்சான், பல்ல பார்த்தாலே சரியில்லையாப்பா, பல்லு எடுப்பாக இருக்கு, நம்ம கல்யாணத்துக்கு போனியா ஆசீர்வாதம் பண்ணி விட்டதை விட்டுட்டு இப்படி போட்டு வரும். என்ன அதுக்கப்புறம் இங்கே அப்பா பொண்ணோட அப்பா அம்மா அப்பாவும் செலவு பண்ணிட்டு இவ்வளோ பொண்ணோட அப்பாவும் அம்மாட்டையும் வருவாங்க, நம்ம சாப்பாடு நல்லா இருந்தது, சாப்பாடெலாம் நல்லா இருந்தது, யார் சமையக்காரன்னும். ம் இல்லைங்க அது பெரிய ஆள் தாங்க, அவரு தாங்க பண்ணாருன்னு. இவனெல்லாம் நம்பி நீ சமைய பொறுப்பை கொடுத்திய, என்ன பண்ணி தொலைச்சிருக்கான் தெரியுமானோ, என்னவா பண்ணா, சரி சரி நல்ல விஷயம் நடக்கும்போது எதுக்கு அதை பேசணும்னு சொல்லிட்டு போயிடுவான். இவன் பிச்சுப்பான், இது சொல்லிட்டு போகிற ரெண்டு வாரத்தில் அவன் காலி. ஸோ கோடிக்கணக்கில் போட்டு கல்யாணம் பண்ணுறவன நிம்மதியை கெடுக்கிறது, வீட்டில் வந்து குண்டை போடுறது, வாரத்துக்கு ஒரு நாலு நாள் சண்டை போடுறதெல்லாம் வந்து இவங்களுக்கு தானாக வரும். இது வந்து இவங்களும் சாட்டிஸ்ஃபேக்ஷனாக இருக்க மாட்டாங்க, மற்றவங்களையும் சாட்டிஸ்ஃபேக்ஷனாக இருக்க விட மாட்டாங்கன்றது தான். லக்னத்தில் இருந்து ஆறில் சந்திரன் இருக்கவங்க, லக்னத்துலேருந்து எட்டில் சந்திரன் வரும். இந்த எட்டில் சந்திரன் இருக்கலாம் இருக்குவாங்க, அவனுக்கு வந்து நீங்கள் மலையே அப்படியே தங்கத்தால் இழைச்சி ஒரு நாக்காளி போட்டு, கண்ணு நீங்கள் உட்காந்து உனக்கு என்ன வேணும் கை தட்டினா கிடைக்கணும் போது, என்னத்த நாக்காளி, தங்க நாக்காளி, சரி அங்கே தூங்கும் போதே நல்லா இருந்தேனேன்னுவான். ஸோ அந்த மாதிரி கடுப்பேற்றார் மயில் ஆடுங்கிற மாதிரியான கேரக்டர் தான் இது. ஸோ இந்த மாதிரி கேரக்டர்லாம் இருந்ததுன்னா கமெண்ட்டில் போடுங்க. நிறைய பேர் இருக்காங்க, நான்லாம் வந்து ம் நிறைய பேரை பார்த்துருக்கேன். ஸோ இதுதான் டிப் ஆஃப் the week. ஜாலியாக என்ஜாய் பண்ணுங்கள். ஸோ நல்லாவே இருக்கட்டும், நல்லதாகவே நடக்கட்டும் சொல்லிட்டு நன்றி, வணக்கம்.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.